அனைவருக்கும் வணக்கம். குங்கும இதழில் 2014 பரிணாம அறிவியல் அடிப்படை வைத்துக்கொண்டு என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன், கட்டட பொறியாளர், பல கட்டடங்களை கட்டியவர். கிண்டியில் 1960 பொறியியல் படித்தவர். அவர் சொல்லிக் கொடுத்த கலையைத்தான் நான் உலகெங்கும் கொண்டு வரேன். இது தொழிலாக செய்கிறவங்க செஞ்சுட்டு வரலாம். பல ஆசிரியர்களை உருவாக்கிட்டு வர்றேன். நான் கடந்த 25 ஆண்டுகளாக, ஏறத்தாழ கால் நூற்றாண்டுகளாக நான் விட்டு விட்டு செய்கின்ற இந்த பயிற்சியின் மூலமாக நான் நிலைத்த எடையை நான் பெற்றுவிட்டேன். விட்டு விட்டு செய்கின்ற உணவு பயிற்சியின் மூலமாக நான் நிலைத்த எடையை பெற்றுவிட்டேன். அதுதான் விஷயமே. இந்த சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் நான் 25 ஆண்டுகள் எந்த நோயும் இல்லாமல் வாழ்ந்துட்டு வர்றதுக்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. இதை நாம் எப்படி செய்வது? இது தொழிலாக கொண்டு வர்றவங்க செய்யலாம். ஒரு மாதம் நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு மாதம் 2 மாதம் ஊதியத்தை நன்கொடையாக கொடுத்துக்கிட்டு நீங்கள் 120 ஆண்டுகள், 120 ஆண்டுகள் சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு தொகை கொடுக்குறீங்க, ஒரு 50,000 ஒரு லட்சமோ தொகை கொடுக்குறதா வைத்துக் கொள்வோமே. நீங்கள் ஒரு மருத்துவத்தை படிக்கணும்னா எல்லாத்துலேயும் மருந்து மாத்திரைகள் உண்டு, மூலிகைகள் உண்டு. அதில் வீரியம் இருக்கிற வரைக்கும் அதை அழுத்தி வைக்கப்படும். பிறகு வீரியம் குறைந்து விட்டால் மீண்டும் நாம் நோயாளி மாறிடுவோம். இங்கே பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் சிந்திக்க வேண்டும். இயற்கை நம்மளை பல கோடி ஆண்டுகளாக நம்மளை தேர்ச்சி செய்து நம்மை மனிதனாக மாற்றியிருக்கிறது. கல்லும் மண்ணும், இந்த கல்லும் மண்ணும் புல்லும் தான் மனிதனாக மாறியிருக்கிறது. கல் மண் அப்புறம் அதிலிருந்து தான் எல்லாம் உண்டாகுது. இதெல்லாம் அமீபா பாரமீசியம் தண்ணீரை அடிப்படையாக கொண்டு தான் உண்டாகுது. அப்போ பல கோடி ஆண்டுகளாக 450 ஆண்டுகளாக ஆகிறது இந்த பூமி. அதிலிருந்து தோன்றி ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏதாவது அமீபா பாரமீசியம் அல்கே பாசிகள் தோன்றி அதிலிருந்து ஓரறிவு தொடு உணர்ச்சியை மட்டும் அடிப்படையாக கொண்ட ஓரறிவு உயிர், அப்புறம் நடக்கின்ற அறிவை கொண்ட இரண்டறிவு உரிவு, அப்புறம் பார்க்கின்ற அறிவை கொண்ட மூன்றறிவு உரிவு என்று வளர்ச்சி அடைந்தன. பிறகு ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவை எட்டி பிடிக்கின்ற யோகிகள் தோன்றினார்கள். அந்த யோகிகள் செய்த முறை தான் நமக்கு. ஆக இயற்கையாக பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் நாம் இந்த சாதனை புரிய முடியும். அதற்காக உணவு பழக்கத்தை நாம் எப்படி மாற்றி அமைப்பது, உணவு பழக்கத்தை எப்படி குறைப்பது, உண்டி சுருங்கின் உபாயம் பலவுல. ஆகையினால இந்த உணவில்லாமல் வாழும் கலை போகமுறை என்ற நூலை வாங்கி படிங்க. அதை 300 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அஞ்சலில் அனுப்பி வைக்கிறேன். பதிவு கட்டணம் ஒரு 300 ரூபா. நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் கேட்குற கேள்விக்கு முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். அதற்கப்புறம் நேரில் சந்தித்து தொழிலாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் பல மாவட்டத்தில் உருவாக்கிட்டு வர்றாங்க. வெளிநாட்டிலையும் உருவாக்க போகிறேன், முயற்சி செய்கிறேன். உங்களுடைய வழிகாட்டுதல் இருந்தால் நிச்சயமாக வெளிநாட்டிலும் 2 ஒரு மாணவர்களுக்கு நான் பயிற்சி செய்வேன். அமெரிக்கா, சிங்கப்பூர், அப்புறம் இந்த கனடா போன்ற நாடுகளெல்லாம் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இந்த புத்தகம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்ருக்கிறேன். ஆங்கிலத்தில் வருவதற்கு முயற்சி செய்வேன். அதற்கு அந்த விஜயா பதிப்பகத்தில் கேட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். ஆகினால நாம் இது எப்படி செய்வது?
நம்ம ஏழாம் அறிவை பயன்படுத்தி தான் செய்யணும். சுவை நமக்கு ஒரு தடையாக இருக்கிறது. பகுத்தறிவை பயன்படுத்தினால் சுவையை நாம் குறைத்துக் கொள்ளலாம், கூட்டிக் கொள்ளலாம். சரியா? அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு 2 பொருள் அவசியம். தூய காற்று, அதான் முக்கியம். அப்போ அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு மருந்தடிக்காத காய்கறிகள், இதை வச்சு தான் நம்ம உடம்பு வளருது. நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா பட்டப்பல்லு தான். நாம் பிறக்கிறப்ப அசைவமாக இருந்தாலும் கூட பிறகு சைவத்துக்கு மாற வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதனால காலை எழுந்தப்புறம் நம்ம பல்லு விளக்குறோம். உடம்பு கெட்டு போனதனுடைய அடையாளம் தான் ரத்தம் கெட்டு போய் விடுகிறது. ரத்தம் கெட்டு போய் விஷம் படுகிறது. இந்த விஷத்தை நாக்கில் படிய வைக்கிறது. நாக்கு கெட்டு போச்சு, சதை கெட்டு போச்சு, உடம்பு கெட்டு போச்சுங்கிறதுக்காக உடம்பு எதிர்ப்பு காட்டுகிறது. நான் கெட்டு போய்விட்டேன் என்று காட்டுகிறது. இதைத்தான் ஒரு குழந்தையை ஆரம்பத்தில் பல்லு விளக்க ஆரம்பிக்குது. பிறகு அப்படியே பல்லு விளக்காமையே பல்லு விளக்கி விளக்கி குடலை விளக்கிறது இல்லை. அப்போ குடலை விளக்குவதற்கு அடிப்படை தான் பல்லு விளக்குதல் என்று வெள்ளைக்காரன் புரிந்து கொள்ளவில்லை. நாம் புரிந்து கொண்டோம். அதனால தான் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, அன்னப்பாதை தூய்மை செய்வதற்கு மலையடிவாரத்துக்கு சென்று அங்கே மலையில் இருக்கிற அருவி தண்ணியை மருந்தாக அருந்துக்கிட்டு அங்கே இருக்கிற மூலிகைகளை உணப்பதை சுத்தம் செய்வதற்கு நடுநிலை பெற்ற உடலாக மாற்றினார்கள். நடுநிலை பெற்ற எனக்கு நடுநிலை பெற்ற உடல் நான் நினச்சேன்னா சைவத்துக்கு மாற முடியும், நினச்சா அசைவத்துக்கு மாற முடியும். அசைவத்துக்கு மாறினா 15 நாள் ஆகும் நான் நீர் பயிற்சி செஞ்சு சுத்தம் ஆகிறதுக்கு. சைவத்துக்கு மாறினால் நான் ஒரு வாரத்தில் சுத்தம் பண்ண முடியும். ஆக உணவு நமக்கு ஒரு தடை அல்ல. தூய காற்றும் தூய நீரும் தான் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. காற்று கூட ஒரு பெரிய பிரச்சனை அல்ல, உணவும் பெரிய, இந்த நீர் ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. நீர் உராய்வை குறைப்பதற்கு தான் பயன்படுதே தவிர அது வந்து வேறு ஒன்றும் இல்லை. நம்ம உடம்பை அசைக்கின்ற பொழுது, ஒரு கருவி அசைகின்ற பொழுது உராய்வு ஏற்படும், ஃப்ரிக்ஷன் சொல்லுவாங்க. ஆக what is a friction reducer or what is a lubricating oil and cleaning ஏஜென்ட்னு சொல்லலாம். அதான் இந்த லூப்ரிகேட்டிங்குக்காகவும் கிளீனிங்காகவும், கிளீனிங் என்று சொல்லக்கூடிய சுத்தத்துக்காகவும் பயன்படுத்துகிறது என்று அருணாளர் சொல்லிடுறார். அதனால என்னுடைய அப்பா, என்னை பெற்றெடுத்த அப்பா, என் அம்மா, அவங்களுக்காகத்தான் இது. அவங்க தான் என்னை வந்து ஒரு ஒழுக்கமான பையனாக என்னை வளர்த்துனாங்க. என் அப்பா முதல் காரணம். என் அப்பா பற்றி தான் இதில் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கேன். இது குங்கும இதழில் வந்தது 2014. சரியா? எங்கள் அப்பா தான் காரணம். அப்புறம் சித்தர்கள் நூல்களில் படிக்கின்ற பொழுது தான் எங்கள் அப்பாவும் கடுமையான சக்கரை நோயிலிருந்து இறந்து போனார். அவர் இயற்கை உணவை பற்றி பேசுகின்ற பொழுது புரியல, 35 வருஷத்துக்கு முன்னாடி. எங்கள் அம்மாவும் கடுமையான புற்றுநோயிலிருந்து தான் இறந்து போனாங்க. இதெல்லாம் எனக்கு ஒரு சிறு தாக்கத்தை உருவாக்கியது. சரியா? அப்போ எங்கள் அம்மாவும் கடுமையான புற்றுநோயில் அடிபட்டு இறக்குறாங்க. எங்கள் அப்பாவும் கடுமையான சக்கரை நோயில் இறக்குறாங்க. ஆனால் என்னை தானம் தர்மத்தில் சிறந்தவராக இருந்தாங்க. ரொம்ப நம்பிக்கை, வாய் நம்பிக்கை, யாருக்கு வேணாலும் உதவி செய்கின்ற மனப்பான்மை இருந்தாங்க. ஒரு கடையில் போய் ஒரு பொருளை வாங்கி சாப்பிடக்கூடாது, ஏதாவது இருந்தால் வீட்டில் அம்மாட்ட சொல்லி வாங்கி செய்யணும்னு ஒரு 40 வருஷம் 50 வருஷம் முன்னாடி எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் தான் பல ஊர்களுக்கு கூட்டிகிட்டு போய் சித்தர்களை காட்டினார். இல்லையா? ஒரு சமயத்தை சார்ந்தவராக இருந்தால் கூட சமயம் கடந்த சித்தர்களை சந்திக்க வேண்டும்ங்கிற உணர்வு எங்கள் பெற்றோர்கிட்ட நான் வந்தது, எங்கள் அப்பாட்டிருந்து வந்தது. அதுக்கப்புறம் வந்த நூலகத்தில் படிக்கின்ற பொழுதுதான் சமையல் கட்டை நம்ம மாற்றி அமைக்கணுங்கிறது பெரியாருடைய கருத்தெல்லாம் படித்தேன். இனி வரும் எதிர்காலத்தில் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து பார்த்திங்கன்னா ஆணும் பெண்ணும் இல்லாமல் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் வந்து மாத்திரை மருந்து வழியில் உணவு வரும். அப்புறம் வந்து சமையல் கட்டை பெண்கள் வந்து சமையல் கட்டில் அடிமையாக இருக்கிறாங்க. சமையல் கட்டை மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்யணும். அப்போ தான் பெண்கள் விடுதலை அடைவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கருத்து இருக்குது. இதெல்லாம் நான் படித்து பார்த்து ஒரு ஊக்கமாக இருந்தது. ஜீவ நாடியோட கருத்துக்களும் பெரியாருடைய கருத்துக்களும் எங்கள் அப்பாவுடைய கருத்துக்களும் முற்போக்கான சிந்தனைகளும் எங்கள் ஊரில் நிறையா இருந்தாங்க. முற்போக்கு சிந்தனையாளர்கள் நிறைய இருந்தாங்க. சிந்தனை செம்மல் கூச ஆனந்தன் என்கிற மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர் இருந்தார். அவர் தமிழை ஆராய்ச்சி பண்ணவர். திருக்குறள் வந்து பல வகையில் ஆராய்ச்சி பண்ணார். அவர் ஏராளமான கட்டுரை எழுதினார். திருக்குறளை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். மலருக்கு மாநில சுயாட்சி பற்றி ஆராய்ச்சி பண்ணார். இப்படி நிறைய எழுதினார் சிந்தனை செம்மல் கூச ஆனந்தன். அவரெல்லாம் நினைவு கூற வேண்டும். அவரே எனக்கு வழிகாட்டிகள். அவர்களை தான் நான் சித்தர்கள் நூலை பற்றி பேசுவேன். அப்போ வந்து வெங்கடேசன் எனக்கு தெரியாது. அப்போ சித்தர்களை பற்றி கேட்டுக்கும்போது சித்தர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள் தான். அதற்கான ஒரு தரவு எங்கிட்ட இல்லை. அவங்க எத்தனை காண்டு வந்து தோன்றினாங்க, எப்படி போனாங்க அப்படின்னு நமக்கு ஒன்றும் தெரியல. நீ வேண்ட சித்தர்களுடைய ஆய்வுன்னு சிந்தனை செம்மல் கூச ஆனந்தன் வழக்கறிஞராக இருந்தார். மிகப்பெரிய அறிவாளி. தன்னுடைய குழந்தைகளுக்கு திருவள்ளுவர்னு பேர். அவருக்கு 4-5 குழந்தைகள், எல்லாத்துக்கும் தமிழில் பேர் வச்சார். ஒரு பையனுக்கு திருவள்ளுவர்னு பேர் வச்சார். ஈரோடு வேளா பதிப்பகம்னு சொல்லுவாங்க, வேளா புத்தக பதிப்பகம், அதோடு தொடர்புடையவர். அவங்க வந்து இந்த திருக்குறள் வகுப்பு நடத்திட்டே இருப்பாங்க. அதில் ஆராய்ச்சியாளராக இருந்தார். ஆகையினால அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும், ஒரு தவறான வழியில் நடப்பவனுக்கு செல்வம் சேருவதும் நல்லவனுக்கு வந்து செல்வாக்கு குறைவதும் ஏன் என்று நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொன்னார் என்பதைத்தான் சிந்தனை செம்மல் கூசானந்தன் தன்னுடைய அடிப்படை குரலாக எடுத்து ஆய்வு செய்து ஒரு வழக்கறிஞராக இருந்தவர் தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்தார். ஆக பல்வேறு வகையான 30க்கும் மேற்பட்ட நூல் எழுதியவர், ஏராளமான கட்டுரை எழுதியிருக்கிறவர், மிகப்பெரிய சிந்தனைவாதி. இப்படியெல்லாம் நான் வந்து அவர்களிடம் புடம்போடப்பட்டேன். அதுபோக திருக்குறள் பேரவையில் உறுப்பினராக இருந்தேன், திருமந்திர பேரவை உறுப்பினராக இருந்தேன். இப்படியெல்லாம் எனக்கு வளர்த்தார்கள். திருக்குறள் பேரவை உறுப்பினராக இருந்த என்னுடைய கோபி கலக்கலுடைய தமிழ்துறை தலைவராக இருந்தவர் அரங்கசாமி ஐயா அவர்களும், அப்புறம் திருக்குறள் பேரவையுடைய செயலாளராக இருந்த திருநாவுக்கரசு அவர்களும், இன்னும் ஏராளமான பேர். அப்புறம் வந்து தமிழ் இவர் இன்னும் நிறைய எனக்கு ஆசிரியர்கள் சொல்லவே தேவையில்லை. அதே மாதிரி கம்பன் கழகம், சென்னையில் கோபியில் இருக்கிற கம்பன் கழகம், இப்படியெல்லாம் எனக்கு சொல்லிகிட்டே போகலாம். நூலகத்தை தான் எனக்கு வந்து கோபியில் இருக்கிற நூலகம் உறுப்பினர்கள், இப்படி ஏராளமான பேர் நான் ஆய்வு செய்கின்ற பொழுது கவனித்து வந்தார்கள், எப்படி இது சாத்தியம் என்று. எல்லாத்துக்கும் சாத்தியம் பரிணாம அறிவியல். அதைத்தான் எளிமைப்படுத்தி வருது வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. அதனாலே நாம் இந்த நீர் மருத்துவத்தை நாம் என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதான் நான் கேட்குறேன். இது பெரிய ஆச்சரியமெல்லாம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாத்தியம் இல்லாததெல்லாம் சாத்தியமாக மாறும். இப்போ நுண்துகள் தொழில்நுட்பம்னு சொல்லுவாங்க, அது நானோ டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே நம்முடைய நானோ தொழில்நுட்பத்தோடு தான் பயன்படுத்தியிருக்கிறது.
அதுக்கு பேர் செந்தூரம்னு சொல்லுவாங்க. செந்தூரம்னா நானோ துகள்னு சொல்லுவாங்க. நானோ துகள்னால் கண்ணுக்கு தெரியாத துகள்கள். அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 10 to the power of -9 சொல்லுவாங்க. இப்போ 10 to the power of -12, -15, -15 இப்படிலாம் போயிட்டே இருக்குது. இப்போ மைக்ரானுக்கெலாம் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஒரு கப்பு செஞ்சாலும் கூட, பிளாஸ்டிக் கப்பு செஞ்சாலும் கூட மைக்ரான் 2 மைக்ரான், 3 மைக்ரான், 6 மைக்ரான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும், சீக்கிரம் செதஞ்சு போகணுங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இயற்கை தாவரத்தை தான் முதல் முதல் நானோ டெக்னாலஜியை பயன்படுத்துது. தாவரத்திலிருந்துங்கிற இந்த சோடியங்கிற உப்பையும் அப்புறம் மெக்னீசியங்கிற உப்பையும் இரும்புங்கிற உப்பையும் போட்டு கலக்கி 3 உப்புன்னு சொல்லுவாங்க. இந்த 3 உப்பு தான் வந்து காந்தமாக மாறும். சூரிய வெளிச்சம் பட்டுச்சுன்னா அந்த தாவர இலைகள் வந்து 100 விழுக்காடு சக்தியை அப்படியே ஆற்றலாக மாற்றி மின்சாரமாக மாற்றிடும். அது வந்து உபரியாக நமக்கு ஆக்சிஜன் தருகிறது. இப்போ நான் கூட சில ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறேன். வெங்கடேசனுடைய அந்த closed circuit water engine, CCW engine இருக்காங்க. அந்த என்ஜின் ஆராய்ச்சி பண்ணி சில ஆய்வுகள் மேற்கொண்ட பொழுது என் பொண்ணு ஃபிசிக்ஸ் படித்தாங்க. அவங்களும் உதவி செஞ்சாங்க, கருத்தெல்லாம் கொடுத்தாங்க. அதை அடிப்படையாக வைத்து கொண்டு தான் நான் அந்த CCW engine என்ன சொல்லுதோ ரீசைக்ளிங் மாதிரி கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக சொன்னார். அது மாதிரி நான் ஆராய்ச்சி பண்ணிக்கின்ற பொழுது தான் மினி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று கண்டுபிடிச்சேன். நானும் என் பொண்ணு சேர்ந்து கண்டுபிடிச்சோம். அதை வந்து 1 கிராம் தண்ணியை வந்து 1 கிராம் தண்ணியை பல வகையான தண்ணி ஊற்றி பார்த்து கடைசியில் டிஸ்டில் வாட்டரில் முடித்தேன். 1 கிராம் தண்ணியிலேருந்து பார்த்தீங்கன்னா 0.6 வோல்ட்டும் 5 milli amp, 0.6 volt 0.6 milli amp வரைக்கும் தந்துச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சுட்டேன், ஓ நம்ம வந்து மில்லி வாட்ஸ் இருக்குது எல்லாத்துலேயும். இதை மாதிரி நம்ம வந்து மல்டி வாட்ஸை எப்படி மாற்றுறது, மில்லி வாட்ஸ் வந்து வாட்ஸை மாற்றி 2 வாட்ஸு 100 வாட்ஸு அப்படி 1000 வாட்ஸாக எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் CSIRனுடைய மிகப்பெரிய விஞ்ஞானி, CSIR NPL விஞ்ஞானியாக டாக்டர் RK கோட்னால மற்றும் ஜோதிஷா அவர்களுடைய ஆய்வு கட்டணம்லாம் படித்து பார்த்தேன். அப்போ வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட்டை பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு செராமிக் சில்லு தயாரித்தாங்க. நான் வந்து தாவரத்தை அடிப்படையாக கொண்டு யோசித்தேன். தாவரம் தான் நமக்கு எளிமையானு சொல்லிட்டு அப்புறம் தாவரத்தில் இருக்கிற சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு இதை வைத்துக்கொண்டு நாம் வந்து ஒரு சில்லு தயாரிச்சோம்னு வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து அது வந்து நமக்கு துணைப்பொருளாக தண்ணியை உடைக்கிறப்ப தானாக உறிஞ்சி உடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பிக்கோ துகளாக மாற்றணும். -12 வரைக்கும் கொண்டு போகணும். இப்போதைக்கு -9 வரைக்கும், அதை 10 to the power of -9 வரைக்கும் கொண்டு போனோம்னா நல்ல செல்லாக மாறும். அது சோடியத்தை பயன்படுத்தலாம். சோடியம் வந்து நம்ம வந்து உடம்புக்கு தேவை, மெக்னீசியம் உடம்புக்கு தேவை, ஃபெரைட் இதெல்லாம் சேர்ந்தது நம்ம கட்டமைப்பதில் நானோ துகளாக இருக்குது. இந்த மாதிரி நான் அதை கொண்டு வரலான்னு முயற்சி பண்ணுறேன். இதுக்காக பல விஞ்ஞானிகளை சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு தவணேசன்கிற ஒரு விஞ்ஞானி தான் எனக்கு கிடச்சார். இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாண்ட அவர் ராம்நாடுக்காரர், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். அவர் தான் சொன்னார், இது செராமிக்கில் செய்யலாம் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு என்னென்ன உதவிகள் நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பற்றி என் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணு வந்து விண்வெளித்துறையில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக, அப்புறம் வந்து அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக இருக்காங்க. அவங்க MSc படிக்கிறதுக்கு இதில் ப்ராஜெக்ட் ஒர்க்கு செய்யறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். இது வந்து என்ஆர்டிசியில் வேறு முறையாக லாகின் பண்ணியிருக்கோம் இந்த கருத்தெல்லாம். எதிர்காலத்தில் இதெல்லாம் வரணும். நமக்கு நல்ல வழிகாட்டியிருக்காங்க. வெங்கடேசன் மிகப்பெரிய வழிகாட்டியிருக்காரு. ஆர்கே கோட்னாலங்கிற விஞ்ஞானி நமக்கு வழிகாட்டியாக இருக்கார். இது மாதிரி தவணேசன் என்கிற இஸ்ரோக்கெல்லாம் வந்து ஸ்பேர் செஞ்சு கொடுக்குறவர். கடுமையான குவாண்டம் கடுமையான செராமிக்கு, கடுமையான வெப்பத்தை தாங்கக்கூடிய செராமிக்கு, அலுமினா செராமிக்கு, கார்பைடு செராமிக்கு இதெல்லாம் அவர் வந்து கொடுக்குறாரு. அவர் சந்தித்து பேச நானும் என்னுடைய மாணவருமான சின்னசாமி பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர், இவங்கள போய் சந்தித்து பேசணும். இதெல்லாம் பார்த்து தான் நான் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இருக்கிறது கொஞ்சம் காலமாக இருந்தாலும் கூட நல்லது கண்டுபிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் முயற்சி பண்ணுறேன். அப்படி இருக்கிறப்ப தான் இந்த காற்றை உணவு இது வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு. 2014இல் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதை எழுதினேன். 2014னா கணக்கு போட்டுக்குங்க, ஒரு 10 வருஷம்னு வச்சுக்கலாம். சரி, அப்படின்னா நாம் இது எப்படி செய்வது? ஒன்றும் இல்லை, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாகலாம். உனக்கு வந்து உடம்பு நானோ துகளாக இருக்குது. இது வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குது. நானோ துகளாக இருக்கிறனால அப்படியே புரிஞ்சுக்கங்க. இது வெளியே இருக்கிற வெப்பத்தை அப்படியே உறிஞ்சிக்கும். நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்கும். காற்றிலிருந்து நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றிக்கும். சூரியனில் இருக்கிற வெளிச்சத்தை வந்து லைட்டாக எடுத்து மேக்னெட்டாக தயாரிச்சுக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சி பிரிக்கும், உறிஞ்சி பிரிக்கும். ஒரு தாவரம் எப்படி உறிஞ்சி பிரிக்குது இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் உறிஞ்சி பிரிக்கிறப்ப உங்கள் உடம்பே வந்து ஆக்சிஜன் உடம்பாக மாறும். ஏற்கனவே உடம்புல வந்து ஹைட்ரஜன் இருக்குது. வெளியே இருக்க நைட்ரஜனை உறிஞ்சி உள்ளே செலுத்துகிறப்ப அதை நைட்ரஜனை புரோட்டீனை கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து இனப்பெருக்கத்தை ஒழுங்காக கொடுக்கும். நீங்கள் விரும்பினா சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம். சரியா? இதுதான் அடிப்படை. அப்போ நீங்கள் தாவரமாக செயல்படுறீங்கிறதான் விஷயமே. ஆக ஓரறி தாவரமாக இருந்து நாம் இரண்டறிவு புழுவாக மாறி, மூன்றறிவு கண்ணுள்ள பூச்சியாக மாறி, நாலறிவு சுவாசத்துடைய ஊர்வனமாக மாறி, ஐந்தறிவு வாயுருசியுடன் கூடிய ஐந்தறிவு விலங்கு பறவைகள், பால் ஊட்டிகள் மற்ற விலங்குகளாக மாறி, ஆறறிவு உள்ள பகுத்தறிவு உள்ள மனிதனாக மாறி, ஏழாம் அறிவு அண்டவெளி சக்தியில் வாழுகின்ற மனிதன் யோகியாக மாற வேண்டும் என்பது இயற்கை நோக்கமாக இருக்கிறது. படைப்பு கொள்கை வந்து ரெண்டு வகம் இருக்குது. ஒன்று திடீர் படைத்தல் இருக்குது, ஒன்று வளர்ச்சி கொள்கை இருக்குது. வளர்ச்சி கொள்கை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? அதில் நம்பிக்கை இருக்கிறவங்க வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற நூல் எங்கிட்ட இருக்குது, வாங்கி படியுங்க. அதுக்கப்புறம் இங்கே வேணும்னா நீங்கள் பயிற்சியில் சேரலாம். நீங்கள் ஒரு மாதம் என்ன சம்பாதிக்கிறீங்களோ, ஒரு மாதமோ 2 மாதமோ சம்பாதிச்ச தொகையை வந்து நீங்கள் நன்கொடையாக கொடுத்துக்கிட்டு நீங்கள் 120 ஆண்டு நோயற்ற வாழ்வு வாழ முடியும். நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த நம்பிக்கை வந்து என்கிட்ட சேரணும். அதாவது நான் நீண்ட காலம் வாழணும், நான் தொழிலாக செய்யணும், இப்போ இல்லாட்டி கூட என் உடம்பை காப்பாற்றிக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கவும் வரணும். சரியா? இப்போ உடம்பை காப்பாற்றிக் கொள்கிறேன் நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் வர வேணும் இந்த பயிற்சியில். சரியா? தொழிலாக தொடங்கணும், உடம்பை காப்பாற்றிக்கிறேன், நானும் பிறருக்கு சொல்லித் தருவேங்கிற நம்பிக்கை இருக்குது. தமிழில் தான் இதில் இருக்குது, வேறு எந்த மொழியிலும் கிடையாது. உலகில் தோன்றிய முதல் மொழியான தமிழ் மொழியில் இருக்குது. சமக்கிருதிலையும் இதற்கான உள்தூய்மை முறை இருக்குது. பதஞ்சலி சமக்கிருதத்தில் எழுதினார், திருமூலர் வந்து தமிழ் எழுதினார். ஆக 575வது பாடல் தூய்மை அருளுன் சுருக்கம்னு திருமூலர் சொல்லுவார். சாதனைவானம், அதாவது ராஜயோகம் சாதனைவாதம் 32வது பாடல் சௌ சௌ சந்தோஷம் தபம் சுவாத்தி விச்சராயன்னு பதஞ்சலி சொல்லுவார். இதெல்லாம் நான் வந்து என்னுடைய நேரடியாக வகுப்பில் சொல்லுவேன். இதெல்லாம் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி தொகுத்து நூலாக போட்டார். அவர் 20 ஆண்டுகள் ஆய்வு செய்து ஆய்வு செய்து எழுதினார். அதுக்கு உதவி செய்தவர் டாக்டர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம் தான் இந்த புத்தகத்தை வெளிவர்றதுக்கு உதவி செய்தார். சரி, இப்போ அது ஆங்கிலத்தில் வருவதற்கு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆங்கிலத்தில் வருவதாக விஜயா பதிப்பகம் சொல்லியிருக்காங்க. இப்போ விஜயா பதிப்பகத்தை அது ஆட்சியாகிட்டு எங்கிட்ட வந்து கிட்டத்தட்ட எப்போவுமே 200 புத்தகம் இருப்பு இருக்கும். நான் எல்லா நாடுகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கேன். அதனால் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு கீரை அல்லது காய்கறிகளை அவல் சேர்த்து தாளிசம் செய்து அன்னப்பாதை சுத்தம் செய்து கொள்க. அப்படி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உடல் மெல்ல மெல்ல இளைத்து வந்து ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறும். நியூட்ரல் பாடின்னு சொல்லுவாங்க. அது விரைவில் வரும், 6 மாதத்தில் வந்துட்டு அப்போ எல்லா நோய்களும் நீங்கிரும். நீங்கள் மறுபடியும் சாதாரண உணவு உண்டு பார்த்து எடை ஏறும், 5 கிலோ 4 கிலோ ஏறும். அதை நீங்கள் 3 நாளில் குறைச்சிடலாம். சைவ உணவு சேர்த்து தின்னு பார்த்தா 4-5 நாளில் குறைச்சிடலாம். அசைவ உணவு தின்னு பார்த்தீங்கன்னா 15-20 நாளில் குறைச்சிடலாம். இதுக்கப்புறம் காற்றில் ஒரு நாள் இருந்து பார்க்கணும். அப்போ எடை குறையாமல் இருக்குதான்னு பார்க்கணும். நீரில் ஒரு நாள் இருந்து பார்க்கணும், எடை குறையாமல் இருக்குன்னு பார்க்கணும். அப்படி வந்துட்டால் நீங்கள் பசித்தாக அமைதியாக இருக்குது, நல்ல தூக்கம் வரும், நல்ல விந்து உற்பத்தி ஆகும், பெண்களுக்கு கர்ப்பப்பை சுத்தமாகும், இப்படியெல்லாம் ஏற்படும். எல்லா நோயும் உடலை விட்டு நீங்கிவிடும். உங்களுக்கு மரணம் என்பது உங்கள் கையில் தான். சிறந்த யோகியின் கையில் தான் மரணம் இருக்க முடியும் இயற்கை விரும்புது. அதை விரும்பி நீங்கள் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.